அதாவது நம்ம ஏரியாவில் எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரெயின் கேஜ் செய்ய போகிறோம். ரெயின் கேஜ் அப்படின்னா வந்து மழையை மெஷர் பண்ணுற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அதான் வந்து இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். அதாவது இந்த வெதர் ரிப்போர்ட்டர்ஸு, அதுக்கப்புறம் நியூஸ் சேனல்ஸ், அவங்களாம் வந்து மழை பெஞ்சு நின்னக்கப்புறம் இந்த லொக்கேஷனில் பர்டிகுலராக வந்து இவ்வளோ சென்டிமீட்டர், இவ்வளோ மில்லிமீட்டர் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி எக்ஸாக்டாக வருதா அப்படிங்கிறது தெரில, ஓகேங்களா. நம்மளும் வந்து ட்ரை பண்ணி நம்ம வீட்டில் எவ்வளோ மழை, அதாவது நம்ம ஏரியாவில் எவ்வளோ மழை வந்து சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத ஒரு ஈஸியான ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள், அதாவது இந்த வாட்டர் கேன்ஸ், ஸ்கேலு, அதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த மெஷர்மெண்ட், அதாவது இந்த ரெயின் கேஜ் செய்ய போகிறோம். அதனால் இந்த வீடியோ வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் எடுத்துக்கங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு, ஏன்னா வந்து இது உங்களுக்கு உங்கள் கிட்ஸு வந்து ஸ்கூல் ப்ராஜெக்ட் கொண்டு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட நீங்கள் இதை கொண்டு போகலாம் இந்த ரெயின் கேஜை. ஏன்னா வந்து நான் சிக்ஸ்த்தில் வந்து இந்த ரெயின் கேஜ் செஞ்சு தான் வந்து கொண்டு போய் நம்ம ஸ்கூலில் காமிச்சிருக்கேன், ஓகேங்களா. அதனால் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஏதோ போர் அடித்தா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெயின் கேஜ் செய்கிறது வந்து ஒரு ஈஸியான மெத்தட் தான். ஏன்னா அதில் பெரிய பொருளும் தேவையில்லை, ரொம்ப நேரம் டைமும் எடுக்காது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் can, ஒரு ஸ்கேல், ஸ்டீல் ஸ்கேல், பிளாஸ்டிக் எதாக இருந்தாலும் ஓகே தான். இந்த பொருட்கள் இருந்தாலே போதும், இது ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன ப்ராசஸிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த வாட்டர் can இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு வந்து கீழே ஓப்பனாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்கிற பார்ட்டை நம்ம வந்து அழகாக அந்த கோன் ஷேப்பில், அதாவது வந்து புனல் ஷேப்பில் வந்து இப்போ நம்ம வந்து இதை அழகாக அறுத்துட்டோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை வந்து நம்ம முன்னாடியே அறுத்துட்டோம், ஓகேங்களா. அறுத்தக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த கோன், அதாவது உங்களுக்கு வந்து இந்த தண்ணி உள்ளே போகிறதுக்காக வந்து நீங்கள் வந்து புனல் புனல் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த புனல் இல்லாத அந்த புனல் கூட கொஞ்சம் சைஸ் வந்து அந்த வாட்டர் கேனுக்கு தகுந்த மாதிரி கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் இந்த வாட்டர் கேனோட நம்ம மேலே அறுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பேலன்ஸ் ஆஃப் the அந்த வாட்டர் கேனோட இது, அதை வந்து நீங்கள் அப்படியே உள்ளே வச்சு நல்லா வந்து செலோ டேப்போ இல்லை நல்லா வந்து உங்களுக்கு என்ன கம்மோ அதோ க்ளூவோ தண்ணி இந்த கேப்பில் வந்து தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து இதை ஸ்டிக் பண்ணி ஒட்டிக்கலாம். இதுதான் வந்து தண்ணி வந்து உள்ளே சொட்டு சொட்டாக உள்ளே போகிறதுக்காக. நீங்கள் வந்து அதான் புனல் புனல் உங்களுக்கு கிடைச்சாலும் ஓகே, யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன அவைலபிள் இருக்கு புனல், இல்லைன்னா புனல் இல்லாத பட்சத்துக்கு உங்களுக்கு இந்த மாதிரியே வந்து இதுதான் வந்து சேஃப்டின்னு நினைக்கிறேன். புனல் கூட சைடில் வாட்டர் வாட்டர் வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த வாட்டர் கேனுடைய இதுவே எடுத்துக்கங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒரு லைக்கை போட்டு பாருங்கள், ஓகேங்களா. இன்ஃபர்மேட்டிவானது, உங்கள் கிட்ஸுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லான பொருட்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து நல்லா ஒட்டியாச்சு. பற்றி பற்றிக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே மட்டும் தான் தண்ணி போகிற அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். இந்த சைடில் எந்த கேப்லேயும் போகக்கூடாது. ஒரு டைம் தண்ணி கூட ஊற்றி பார்த்துக்கலாம், ஏன்னா ஏதோ சைடில் லீக் ஆகுதுன்னு. அப்போ தான் வந்து ஓரளவுக்கு அக்யூரேட்டான நம்ம மெஷர்மெண்ட்டை நம்ம எடுக்க முடியும்.
அடுத்து வந்து மெஷர்மெண்ட் ப்ராசஸ், அதாவது நம்ம நார்மலான நம்ம ஸ்கூலில் யூஸ் பண்ணுற thirty centimetre long size scale இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அதை எடுத்துட்டிங்கன்னா போதும். இல்லை உங்களுக்கு கலரில் லாங் சைஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது, ஸ்டீல் ஸ்கேல் இருக்குது. அது உங்களுக்கு எது உங்களுக்கு அவைலபிள் இருக்கோ அதை நீங்கள் எதை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம இதை கீழே வச்சு பார்த்துக்கலாம். இங்கே வாங்க.
அதாவது இந்த ஜீரோ இந்த ஜீரோ வந்து அன்ட்ரு அதாவது பாட்டம் ஆஃப் the பாட்டிலில் வர மாதிரி இப்படி ஒரு நிலத்துல வச்சு ஒரு மெஷர்மெண்ட் பண்ணிக்கங்க. அப்படியே வச்சு அப்படியே ஒரு சின்ன ஒரு டேப் அடிச்சிடலாம். அப்படியே வந்து இந்த பாட்டம் ஆஃப் the பாட்டிலில் இந்த ஜீரோ வச்சு நம்ம அப்படியே நல்லா டேப் அடிச்சிருவோம். இதான் வந்து மெஷர்மெண்ட் ப்ராசஸ்ஸு. உங்களுக்கு அதான் என்ன ஸ்கேல் அவைலபிள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். சும்மா ஜஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு தான், எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறது தான் இது. ஓகேங்களா? சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நம்ம
நம்ம ஸ்கூல் ப்ராஜெக்ட்லேயே நம்ம கொண்டு போயிருக்கோம். ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம வந்து நம்ம செக்கிங்லாம் பண்ணி பார்க்கல. அதாவது இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு கொண்டு போய் காமிச்சிருக்கேன். ஆனால் நம்ம ஒரிஜினலாக மழையில் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்ததில்ல. ஓகே, ஆனால் இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்து எப்படி ரிசல்ட் அப்படிங்கிறத கடைசியில் நான் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், லைக்கை பண்ணி விட்டு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சிம்பிளானது. இது ஒன்றுமே பெரிய விஷயமே இல்லை, சிம்பிளானது தான் பாருங்கள், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா rain water gauge rain gauge வந்து இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
ஓகே, வாங்க இப்போ நம்ம வந்து இப்போ எதை செக் பண்ணிடுவோம். செக் பண்ண அதுக்கு மழை வரணும். பாருங்கள், கிளைமேட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் மழை வர்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு மழை எப்போ வருதோ, மழை வந்தோடனே உங்களுக்கு நான் இதை வந்து அப்படியே வந்து இங்கே நம்ம மொட்டை மாடியில் வச்சு நம்ம ஏரியா நம்ம சுற்றி பார்த்ததுல எவ்வளோ மழை சென்டிமீட்டர் பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது ஜீரோ டு சிக்ஸ்டீன், அதாவது பதினா பதினஞ்சு வரைக்குமே வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ண, அதாவது பதினஞ்சு சென்டிமீட்டர் வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அந்தளவுக்கு வருமானு தெரில. ஓகே, ஒரு டூ ஆர் த்ரீ வரும். ஓகே, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வில்லேஜ் சைடில் வந்து எப்படி வந்து இந்த ரெயினை மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஆட்டாங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆட்டாங்கல்லில் ஒரு ஆட்டாங்கல் அந்த குழி ஃபுல்லாக வந்து நம்புச்சுன்னா ஓரளவு மழை, அதில் பாதி இருந்தால் அரை அளவு மழை அப்படின்னு சொல்லி நம்ம தாத்தா ஆத்தாலாம் நம்மகிட்ட சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம்.
நம்ம வந்து சும்மா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்து இருக்கோம். ஓகே, இது சக்ஸஸ் ஆகுதா இல்லையாங்கிறத மழை வந்ததுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். மழை அநேகமாக இன்னைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். டெய்லியும் வந்து ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் மழை வந்துச்சு, பார்த்துருவோம்.
The next day.
Friends, நேற்று வந்து நம்ம இந்த ரெயின் கேஜ் செஞ்சுருந்தோம். அதை டெஸ்டிங் பண்ணலான்னு பார்த்தோம். மழை பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்துச்சு, இருட்டாக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு டெஸ்டிங் பண்ண முடியல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா திடீர்னு செம்ம மழை வர ஆரம்பிச்சிருச்சு. வாங்க இப்போ டெஸ்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதை வந்து இதை ஒரு ஒரு இடத்துல பொசிஷனில் வச்சு செங்கலை வச்சு வைப்போம். இப்போ தான் வந்து மழை ஸ்டார்டிங் ஆகுது. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ எவ்வளோ மழை வருது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டு இதை வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுடைய ரெயின் கேஜை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு பொசிஷனில் நம்ம வச்சிட்டோம். பெரிய பொசிஷன்லாம் இல்லை, நம்ம நம்ம மொட்டை மாடியில் நம்ம நடு மொட்டை மாடியில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கி மழை வந்து செம்மையாக வரப்போகுது. அந்த இடத்துல எல்லாம் வந்து க்ளௌடை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, இன்றைக்கி வந்து நீ அழகாக நம்ம வச்சாச்சு. இப்போ நம்ம மொட்டை மாடியில் நடுவில் வச்சாச்சு. ரே சைடில் கீழே எங்கேயும் உழுகாமல் இருக்கிறதுக்காக சைடில் ரெண்டு பக்கம் வந்து செங்கல் வச்சாச்சு. ஓகே, இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லை. ஓகே, இனிமேல் வராதை நம்ம மெஷர் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, மழை நின்னதுக்கப்புறம் வந்து பார்ப்போம்.
சில நேரங்கள் கழித்து.
ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்து நல்லா பேஞ்சிருச்சு. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலேயே வந்து நல்லா மழை வந்து பேஞ்சிச்சு. ஓகே, இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேஞ்சு இப்போ நின்றுச்சு. இன்னுமே பார்த்திங்கன்னா வானம் வந்து மேகமூட்டமாக தான் இருக்குது. சரியான மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பட் எனக்கு ஈகராக இருக்குது. அதாவது எவ்வளோ மழை சென்டிமீட்டர் வந்து, அதாவது சென்டிமீட்டராக மில்லிமீட்டர் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக ஒரு ஈகராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக வந்து தண்ணி வந்து உள்ளே போயிருக்கு. ஓகே, இருங்க, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எடுத்து பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், சாலிடாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து நல்லாவே ஓரளவுக்கு நல்ல மழையாகவே வந்து வந்துச்சு. ஓகேங்களா? அதில் வந்து தண்ணி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபைவ் மில்லிமீட்டர் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன் சென்டிமீட்டருக்கு பாதி, ஃபைவ்லேருந்து ஃபைவ் டு சிக்ஸ் அந்த நியர்பையில் இருக்குது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி நம்மளோட நம்ம ஏரியா, அதாவது நம்ம மொட்டை மாடியில் இந்த அளவுக்கு வந்து மழை வந்து மெஷர் ஆகிருக்கு. இதுதான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் நல்லா வந்து நம்ம இப்போ இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம வச்சுட்டு காலையிலலாம் பார்த்தோம்னா ஒரு நல்லா சரியான ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சதுன்னா one centimetre, two centimetre, three centimetre அளவு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம வந்து இப்போ ஈகராக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் சீக்கிரம் காமிச்சு நான் உங்களுக்கு வீடியோ இன்றைக்கி போஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து நான் எடுத்துகிட்டே வரேன். இந்த அளவுக்கு வந்து ஓகே வந்துருச்சு. நான் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் இப்போ வந்து ஃபைவ் மில்லிமீட்டர் வந்து, அதாவது half of the one centimetre வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஓகே சூப்பரான விஷயந்தான். ஓகே, ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இது வந்து ஒரு நம்ம செஞ்சது வந்து உண்மையாகவே சக்ஸஸ் மாடல்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறது மனசில் ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஓகேங்களா? நீங்களும் வந்து கண்டுபிடிச்சிட்டு வந்து, அதாவது நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் செஞ்சுருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சென்டிமீட்டர் உங்கள் ஏரியாவில் நீங்கள் செஞ்சு கண்டுபிடிச்சதில் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து மழை பெய்யுது, ஓகேங்களா, அதை வச்சு நம்ம உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மழை எவ்வளோ இது சென்டிமீட்டர் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கணும், ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அப்புறம் வந்து நீங்களும் வந்து உங்களுக்கு வீட்டில் போர் அடிக்கும், உங்கள் கிட்ஸுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறக்காக ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சு பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணோம். இதை பார்த்து உங்கள் கிட்ஸ் வந்து செஞ்சு பழகணும், அதை செஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.